ஏஞ்சல் டிவில் டாஸ்க் வந்து பயங்கரமா நேத்து வந்து போயிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சு. நேத்துலாம் வந்து எனக்கு கண்டென்ட் மேல கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. எங்கடா கண்டென்ட், இங்க ஒரு பார்த்தா அங்க ஒரு கண்டென்ட், அங்க ஒரு பார்த்தா அங்க கண்டென்ட். நேத்து வேலை அப்படியே பிச்சு எரிஞ்சிருச்சு. நானும் கிட்டத்தட்ட வந்து முப்பது வீடியோ பக்கமா போட்டேன்னு நினைக்கிறேன் நேத்து. எனக்கு வந்துட்டு ஒரு எப்படின்னா, நான் லைவ் பாக்குறேன், எடிட் பண்றேன், அதுக்கப்புறம் அப்லோட் பண்றேன், வீடியோ எடுக்கிறேன், அதுக்கப்புறம் வந்துட்டு தம்ப்லைன் எடிட் பண்றேன். அது மாதிரி நிறைய ஒர்க் நான் ஒத்தால பண்ணிருக்கேன். அதுக்காச்சும் தயவு செஞ்சு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் லைக் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. என்ன ரிலீஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து நேத்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருந்தேன் இதுக்கு தரமான ஆப் ஒண்ணு வரப்போகுது. நான் நேத்து வந்து பிரி பிரின்னு பிரிச்சாங்க. ஆனா ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து மைல்டா தான் போகுது. ஏன்னா எபிசோட் பார்க்கும்போதே நல்லா தெரியுது, ரொம்ப மைல்டா தான் போகுது. நேத்து இருந்த ஒரு ஃபயர் வந்துட்டு இன்னைக்கு இல்ல, ஓகேங்களா. இந்த ஒரு எபிசோட்ல வந்து ஃபயரே இல்லாத மாதிரி தான் எனக்கு சொன்னது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நேத்தே நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து டிவில மாத்திருவாங்க, டிவில வந்து ஏஞ்சல்ஸா மாத்துவாங்க, கண்டிப்பா வந்து ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மக்களே புரிஞ்சுக்கங்க, நாளைக்கு ட்விஸ்ட் இருக்கு மக்களே, கொஞ்சமாச்சும் பார்த்து கவனிச்சு விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு ஒரு ஆதரவா சொன்னேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியில இருக்க மக்களுக்கு வந்துட்டு ஒரு க்ளூவா வந்துட்டு கொடுத்திருந்தேன். ஆல்ரெடி என் வீடியோ ரெகுலரா பாத்துட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடியோல இதுலயோ சொல்லியிருந்தேன், ஒரு லாஸ்ட் நாலு வீடியோல இதுலயே சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்துட்டு நேத்தே நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, டப்புன்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்ப லைவ்ல வந்து மாத்திட்டு அந்த ஒரு ரெகுலரா டாஸ்க் ஓடிட்டு இருக்கு. மேபி வந்துட்டு நான் தான் லேட்டா வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இப்ப அந்த ஒரு ப்ரோமோல வந்துட்டு நடக்கிறது அப்படியே லைவ்ல வருது. நான் அதையும் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜெஃப்ரி வந்து ஸ்டார்ட் the game அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு ஹார்ட்டை வந்துட்டு யார்ட்டையோ வந்து பறிச்சிருப்பார் போல இருக்கு. மேபி வந்துட்டு அந்த ஒரு ஹார்ட்டை வந்து கேமரா முன்னாடி காமிச்சு தீமைதான் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாங்க போட்டு செம்மையா வந்துட்டு அந்த ஒரு ஜெஃப்ரி வந்துட்டு நடந்துட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ராணுவ ராணுவ பிடிச்சி நம்ம ரயன் பிடிச்சி உங்களுக்கு உனக்கு அறிவுங்கிறதே இல்லையாடா, உனக்கு எப்படிதான் என்ன சொன்னாலும் ஒண்ணு திருந்தவே மாட்டியாடா, உனக்கு மண்டையில இருக்குதா இல்லையாடா, மக்கு பையில அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா கழுவி கழுவி ராணுவ வந்துட்டு ராணுவ வந்துட்டு நம்ம ரயன் வந்துட்டு கழுவி கழுவி ஊத்துறாரு. நேத்து இருந்ததெல்லாம் வந்துட்டு இருந்தா அந்த உப்பு போடுறது, மிளகா தண்ணி ஊத்துறது, அந்த அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு துணி, அதுக்கப்புறம் முட்டை, அந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஏன்னா பேச்சுவார்த்தையிலேயே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நேத்தாச்சும் பரவாயில்ல, முட்டை அந்த உப்பு இதெல்லாம் போட்டுட்டு பயங்கரமா வந்துட்டு கிராசரியை காலி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தான் சொன்னோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த முட்டைலாம் விட்டு போட்டு இவங்க என்ன பண்றாங்க, வம்புழுப்போம், என்ன வேணா நம்ம மனசுல இருக்கிறத பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதை வந்து வந்து பார்க்கும்போது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு சண்டை வருது. ஆனா வந்துட்டு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, ஏன் அடிச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி, எதுக்குடா சண்டை போட்டுக்கிறீங்க, எதுக்குடா சண்டை போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு குரல் வந்துட்டு அந்த ப்ரோமோல வருது. மேபி வந்துட்டு இன்னும் லைவ்ல வரல, லைவ்ல வந்தா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, SACHANA பேட்ச் வந்து ஜெஃப்ரி தான் அந்த ஒரு பேட்ச் நான் காமிச்சாருன்னு சொன்னல, அந்த அந்த பேட்ச் வந்து மேபி வந்துட்டு SACHANA பேட்சா இருக்கும். ஏன்னா அது வந்துட்டு அந்த ஒரு ப்ரோமோல வந்துட்டு அதை புடிங்கி அதுல ஒரு சண்டை வர மாதிரி வந்துட்டு ஒரு காட்சி வந்து லைட்டா ஒரு டிம்ஸ் தான் காமிச்சிருந்தாங்க. மேபி வந்து அந்த ஒரு சண்டையா கூட இருக்கலாம். SACHANA வந்து லைட்டா வந்து சின்ன விஷயம் சொன்னாவே வந்து அவங்க எப்படி எல்லாம் பொங்குவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால மேபி வந்து அந்த ஒரு காரணமா கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் நம்ம Deepak வந்துட்டு நம்ம சத்யா வந்துட்டு பேசியிருக்காப்ல. ஏன்னா சத்யாவுக்கு எப்படிலாம் அப்படியே நொறுக்கி எரிஞ்சாப்ல முத்து முத்துல என்ன காலையில இருந்து லைவ்ல ஆளே காணோம், எங்கடா போனாரு முத்து அப்படின்னு பார்த்தா சாப்பாடு சமைச்சுக்கிட்டு இருக்கேன், எங்களுக்கு சமையல் தான் முக்கியம், எங்களுக்கு தமிழ் பண்பாட்டு தான் சமையல் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு நேத்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ரகடா இருந்தாரோ சமையல்ல போனா மட்டும்தான் நம்மளை விட்டுருவாங்க அந்த ஒரு காரணத்துக்காண்டி தலைவர் வந்துட்டு சமையலுக்கு போயிட்டாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீல ஆனா Sathya வந்துட்டு நம்ம யாருன்னா Deepak வந்துட்டு கேட்கிறாரு, நீல கக்கூசு கழுவுறதுக்கு தான்டா லாக்கி, உன்னை கக்கூசு கழுவுறதுக்கு மட்டும்தான் வச்சுக்கிறாங்க. ஏன்னா என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வாரத்துக்கு வந்துட்டு பாத்ரூம் கிளீனிங் வந்துட்டு நம்ம Deepak தான், அதனால மேபி வந்துட்டு அந்த ஒரு டாக் எதுவும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். நீ கக்கூஸ் கிளீன் பண்றதுக்கு தான்டா, வேற எதுக்குமே லாக்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு டாஸ்கா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு டா போடுறதுங்கும் போது எனக்கே கொஞ்சம் எப்படி சொல்றது அந்த ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு டா போட்டு பேசுறது அப்படின்லாம் வந்துட்டு நேத்து எப்படி வந்து நம்ம தலைவன் வந்துட்டு Deepak வந்துட்டு Ranjith அப்படி ஏ இந்தியா என்ன பண்றா இல்ல பையா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ரீசனபிள் அந்த மாதிரி வந்துட்டு பேச்ச பேசவும் தலைவனுக்கு வந்து அந்த இடத்துல வந்துட்டு இப்ப வந்துட்டு நான் பேசுறடா நீ என்ன ஏதாச்சும் கேட்டு பாடுறா நான் சொல்லுவேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு நம்ம Sathya அப்புறம் வந்துட்டு இறங்கிட்டாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நம்ம Tharshika வச்சு யாருன்னா ஆர்ஜே ஆனந்தி, Ranjith, Pavithra, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம Sathya இவங்களா உட்கார வச்சு நீ நேத்து பண்ணது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி, நான் பண்ணது தப்பு தான், நான் என்ன நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு நேத்து வந்து உன் ஃப்ரெண்டு வந்துட்டு எல்லாருமே நீ எதுக்கு வந்துட்டு கலாய்ச்ச, உன் ஃப்ரெண்டு வந்துட்டு துரோகம் பண்றியா, உன் ஃப்ரெண்டை வச்சு வந்துட்டு எப்படின்னா உன் ஃப்ரெண்டு வந்துட்டு உன் ஃப்ரெண்டோட வீக்னஸ் வந்துட்டு உனக்கு தெரியும், அதை வச்சு நீ டார்கெட் பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பல விஷயத்த Pavithra வச்சு நல்லா வந்து ஆர்ஜே ஆனந்தி வந்து நல்லா கேம் விளையாடுறது வந்து பார்க்க முடியுது. அது Anshitha வந்து கழுவி கழுவி ஊத்துது. ஏன்னா உன் ஃப்ரெண்டுக்கு இப்படி இருக்க, உன் ஃப்ரெண்டு யாரா இருந்தாலும் ஃப்ரெண்ட் எல்லாம் எந்த ஒரு இடத்துலயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, உன் ஃப்ரெண்டு கழுவி கழுவி இப்படி பண்றியே, அறிவுங்கிறது இருக்கா, உன் ஃப்ரெண்டு பாசமா இருக்காங்களா, உன் ஃப்ரெண்டு வந்து உனக்கு வந்து ஃப்ரெண்டுன்னு ஒரு அக்கறை இருக்கா, எப்படின்னா நீ வந்துட்டு வேற யாரையாச்சும் பண்ணியிருந்தா பரவாயில்ல, உன் ஃப்ரெண்டே தான் நீ எல்லாம் இது பண்ணிருந்த, அவ அழுவும் போது கொஞ்சமாச்சும் உனக்கு அக்கறை வந்துச்சு, அழுவும் போது உனக்கு அழுவ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் பயங்கரமா வந்துட்டு போயிட்டு இருந்து வந்து பார்க்க முடிச்சு. இருந்தாலும் நேத்து இருந்த வைப் வந்துட்டு இன்னைக்கு சுத்தமாவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நேத்து இருந்த ஒரு காட்சிகள் பாத்தீங்கன்னா அப்படியே பரபரப்பா இருந்துச்சு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தூக்கம் வர மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Jackqulin கரெக்டான விஷயத்த வந்து பயங்கரமா பேசினது வந்து நம்ம இந்த ஒரு விஷயம் தான், இன்னொருத்தவங்களை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிறதானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்துட்டு நம்ம Anshitha வந்து கேக்குறாங்க. செம்ம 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 டேய், இப்ப அதான்டா இப்ப அதான்டா Anshithaக்கு வெளில வந்திருக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா உண்மையை வந்துட்டு கக்கிட்டாங்க. ஏன்னா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரயனு, Jeffry, Soundarya இவங்க கேமை ஃபுல்லா அப்படியே கண்ட்ரோல் பண்ணி நம்ம Jackqulin தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால மேபி வந்து அந்த ஒரு காரணத்தை சொல்றாங்க. என்ன காரணம்னா நீ இன்னொருத்தவங்களை யூஸ் பண்ணி தானே இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு காரணத்தை வந்து சொல்றாங்க. வேற மாதிரி வந்துட்டு இந்த ஒரு இது இருக்கும். இந்த ஒரு சீக்வன்ஸ்லயே வந்துட்டு போயிட்டு இருந்துச்சா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி யூஸ் பண்ணிக்கிற, அப்படி யூஸ் பண்ணிக்கிற, இப்படிலாம் பண்ற, துரோகம் பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்க வந்துட்டு நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin காயப்படுத்தினா கண்டிப்பா அவங்க வந்துட்டு பொங்கிட்டு வர வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது Anshitha தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மேபி வந்து அதனால என்ன பண்றாங்கன்னு தெரியல என்னோட. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் நம்ம மஞ்சரி மஞ்சரி வந்துட்டு நேத்து என்ன பண்ணுச்சு, இன்னைக்கு பிச்சி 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 தூக்கி போடுறாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நேத்து முட்டையை ஊத்துறதா இருக்கட்டும், அது Pavithraட்ட கண்டிப்பா மாட்டிக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா Pavithraவை செய் செய் செய்ன்னு செஞ்சு எடுத்துருச்சு நேத்து மஞ்சரி. அதனால மேபி வந்துட்டு இந்த இன்னைக்கு வந்துட்டு Pavithraவை நல்லா காலி பண்ணி விட்டுறான். செத்து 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 Pavithra வந்துட்டு நல்லா மூஞ்சில சாணி எடுத்து அடிக்க போகுது மஞ்சரி மூஞ்சில. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ டாஸ்க் யாரோ கொடுத்துருப்பாங்க போல, ஜெஃப் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தியா இல்ல வந்து Anshitha கொடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மேபி லைவ்ல வந்துட்டு அதான் கொடுத்திருந்தாங்க. என்னோட மனசுல வந்துட்டு வன்மம் மட்டும்தான் இருக்குது, வன்மத்தை தவிர எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீ போய் எல்லாத்துலயுமே போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எல்லாத்துலயுமே சொல்லிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி வந்துட்டு ஐயோ அம்மா ஒன்டையா இதுதான் இருக்குது, நீ வந்துட்டு நேத்து பண்ணதுல நான் அந்த சாரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்கிட்ட வன்மம், என்னோட இதுல வந்துட்டு வன்மம் மட்டும்தான் இருக்குது என் மனசுல, நேத்து பண்ணதுக்கு சாரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லா டிவில்ஸ் டீம் போய் கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து ஜெஃப்ரி ஐயோ அம்மா உன் சாரிலாம் வேணாம் மூடிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு, ஏன்னா தலைவன் வந்துட்டு பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டாங்க நேத்து. பாவம் தலைவன் வந்துட்டு அந்த ஒரு தோப்பு கரணம் போட விட்டதுக்கு அவன் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நடிக்கிறாப்லையா இல்ல உண்மையாலுமே அந்த ஒரு சீக்வன்ஸை வந்துட்டு அவர்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு என்ன தாண்டா அவர் பண்றாரு, என்ன காரணம் பாத்தீங்கன்னா வலிக்கலங்கிறாரு, ஒரு டைம்ல வலிக்குதுங்கிறாரு, கதறாரு, என்ன புரிஞ்சுக்கவே முடியல. ஜெஃப்ரி பத்தி எனக்கு சுத்தமா புரிஞ்சுக்க முடியலன்னு தான் சொன்னேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்து வந்து கதை ரொம்ப வலிக்குது, ஐயோ நடக்க முடியல நிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்லம்மா இதெல்லாம் எனக்குலாம் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் தானே பழகிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு பக்கம் சொல்றாரு. சத்தியமா இதை புரிஞ்சுக்க முடியல. உங்க ஒப்பீனியனை மறக்காம ஜெஃப்ரி பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன் கண்டிப்பா. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.